நான் கண்டி மாவட்டத்தில் உன்னஸ்கிரி என்ற பிரதேசத்தில் வாழ்கின்ற ஒரு கிராமவாசி. உண்மையிலே கிட்டத்தட்ட எங்களுக்கு இப்போ ஒரு 1.5 மாசம் ஆச்சு, ஒரு 45 நாள் ஆகுது. இதிலிருந்து எந்த விதமான ஒரு அரசாங்கத்தினூடாக எந்த விதமான ஒரு நிதியோ பொருளுதவியோ கிடைத்ததில்லை. உண்மையிலே எங்களோட பிரதேசத்தை தேடி கிளிநொச்சியில் இருக்கின்ற லயன்ஸ் கிளப் உறுப்பினர்கள் எங்களை தேடி விசாரித்து எப்படியோ நல்ல ஒரு பழகி எங்களுக்கு செய்த இந்த உபகாரத்துக்கு கிளிநொச்சியில் இருக்க கிளிநொச்சி வாழ் லயன்ஸ் கிளப் அனைத்து அங்கத்தவர்களுக்கும் மிக்க நன்றிகள்.
கண்டி மாவட்டத்தில் மத்திய மாகாணத்தில் உடுதும்புர என்னும் உன்னஸ்கிரி ஊரை வசிப்பிடமாக கொண்ட நாங்கள் இந்த மழை காரணமாக அதிகமாக பாதிக்கப்பட்ட மக்களில் நாங்களும் ஒருவர். இங்கு அரச துறையில் சரியான உதவிகள் வந்து சேரவில்லை. இனியும் வந்து சேரும் எதிர்பார்ப்போடு இருக்கின்றோம். எங்களுக்கு நாங்கள் இங்கு தொழிலுக்கு மிகவும் கஷ்டமாக இருப்பதுடன் அன்றாடம் வேலைகளை செய்வதற்கு மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்நேரத்தில் எங்களுக்கு கிளிநொச்சி லயன்ஸ் கிளப் சார்பாக உதவிகள் கிடைத்ததுக்கு மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் கிரேட் 10 படிக்கிறேன். எங்களை தேடி வந்து கிளிநொச்சி லயன்ஸ் பல்கலைக்கழக கழகத்துலேருந்து வந்து உதவி செஞ்ச எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த மாதிரி எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல. இப்போ கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
Lanka4 உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினமும் உங்களோட ஒரு விசேட செய்தியை நாங்கள் பகிர்ந்து கொள்கின்றோம். அதாவது கிளிநொச்சி நியூ செஞ்சுரி லயன்ஸ் கழகமும் கிளிநொச்சி சிட்டி லயன்ஸ் கழகமும் இணைந்து கடந்த பேரிடர் அனர்த்த காலத்திலே பாதிப்புற்ற மலையக உறவுகளுக்கு ஒரு மனிதநேய உதவியை வழங்குவதற்காக கிளிநொச்சியிலிருந்து பல்வேறு உதவிப் பொருட்களோடு மலையகம் நோக்கி பயணித்திருந்தனர். அதன் போது கண்டி மாவட்டத்திலே இருக்கக்கூடிய மிக பின்தங்கிய தமிழர்கள் பெருமளவு வசிக்கின்ற கிராமமான உன்னஸ்கிரிய என்ற கிராமம் அவர்களது இலக்காக தெரிவு செய்யப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய சிவபிரகாசா வித்தியாலயம் என்கின்ற ஒரு பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்களை வழங்குவதற்காக பல்வேறு உபகரணங்கள் உதவிப் பொருட்களோடு அவர்கள் அங்கே விஜயம் செய்திருந்தார்கள். இதன் போது அந்த நிகழ்வு என்பது மிகவும் உணர்வுபூர்வமாக இருந்தது. அந்த உன்னஸ்கிரிய என்பது கண்டியிலிருந்து சுமார் 50 கிலோமீட்டர்களுக்கு அப்பால் ஒரு மலைப்பாங்கான பிரதேசத்திலே இருக்கின்ற தமிழர்கள் பெருமளவு வசிக்கின்ற ஒரு கிராமம் இது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு உயர்தரத்தையும் அடிப்படையாக கொண்ட ஒரு பாடசாலை தான் இது. இந்த பாடசாலையிலே சுமார் 350க்கு மேற்பட்ட மாணவர்கள் கல்வி கற்று வருகின்றார்கள். ஆசிரியர்களும் மிக நீண்ட தூர பயணம் செய்து அந்த பாடசாலையிலே ஒரு தியாக மனப்பாங்கோடு அந்த கிராமிய பிள்ளைகளுக்காக கல்வி கற்பிக்கிறார்கள் என்பதை அங்கு விஜயம் செய்ததன் பின் எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. இந்த சந்தர்ப்பத்திலே அந்த கிராமத்துக்கு நாங்கள் பயணம் செய்கின்ற பொழுது, அந்த கண்டியிலிருந்து 50 கிலோமீட்டர் தூரமும் பயணம் செய்கின்ற பொழுது வழியிலே பல்வேறு அனர்த்த அடையாளங்களை எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. சுமார் 100க்கும் மேற்பட்ட இடங்களிலே மண் சரிவுகளும் வெள்ள அனர்த்த அடையாளங்களையும் எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. பல இடங்களிலே வீடுகள் சிதைவுற்றிருந்தன. முழுமையாக வீடுகள் மூடப்பட்டு அல்லது அள்ளிச் செல்லப்பட்ட பல்வேறு தடயங்களை அடையாளங்களை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இவை அனைத்தையும் கடந்து பாடசாலையை சென்றடைந்த பொழுது அந்த பெற்றோரும் மாணவர்களும் அதிபரும் மிகவும் இங்கிதமாக இன்முகத்தோடு எம்மை வரவேற்றிருந்தனர். இந்த சந்தர்ப்பத்திலே அந்த பெற்றோரோடு பிள்ளைகளோடு கலந்துரையாடுகின்ற பொழுது அந்த பிரதேசத்தினுடைய மிக நெருக்கடியான சூழல் உணரக்கூடியதாக இருந்தது. பெற்றோர் மிகவும் வறுமையான குடும்பங்களை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அந்த வறுமைக்கு அப்பாலும் தங்கள் பிள்ளைகளை கற்பித்து விட வேண்டும் என்ற அந்த உணர்வுபூர்வத்தோடு அவர்கள் வாழ்கிறார்கள். இதுவரை தங்களுடைய பிரதேசத்துக்கு, குறிப்பாக தமிழர்கள் இருக்கின்ற பிரதேசத்துக்கு எந்த விதமான அரச உதவிகள் கூட கிடைக்கவில்லை என்ற ஆதங்கத்தை அவர்கள் வெளியிட்டார்கள். அதனால் தாங்கள் இந்த நெருக்கடி காலத்திலே தொழில் வாய்ப்புகளும் இன்றி வருமானங்களும் இன்றி ஒருவேளை உணவுக்கு கூட மிகவும் சிரமப்பட்டதாக அந்த மக்கள் தெரிவித்துக் கொண்டார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே கிளிநொச்சியிலிருந்து சுமார் 350 கிலோமீட்டர்களை கடந்து தமிழ் உறவுகள் தங்களை தேடி வந்தமை தொடர்பிலே அவர்களது கண்களிலே ஆனந்த கண்ணீரை காணக்கூடியதாக இருந்தது. பாடசாலை மாணவர்களுக்கு தேவையான ஒரு அடிப்படை உபகரணங்கள், கல்வி உபகரணங்கள் இந்த லயன்ஸ் கழகங்கள் இணைந்து அவர்களுக்கு வழங்கியிருந்தன. இதனை மிகவும் மகிழ்வோடும் பெருமிதத்தோடும் அவர்கள் ஏற்றுக்கொண்டதையும் ஒரு உணர்வுபூர்வமாக காணக்கூடியதாக இருந்தது. இந்த சந்தர்ப்பத்திலே அங்கு இருக்கக்கூடிய ஒரு சில பெற்றோரிடம் கலந்துரையாடிய பொழுது அவர்களுடைய கருத்து என்பது இவ்வாறு அமைந்திருந்தது.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.